உயர்ந்த ஸ்தானத்தில் பூமியிலுள்ள உயர்ந்த ஸ்தானங்களின் மேல் அவனை ஏறிவரப் பண்ணினார். வயலின் விளையும் பலனை அவனுக்கு புசிக்கக் கொடுத்தார். கன்மலையில் உள்ள தேனையும் கற்பாறையிலிருந்து வடியும் எண்ணெயையும் அவன் உண்ணும்படி செய்தார். உபாகமம் 32:13. இஸ்ரவேலரை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு சித்தமும் பிரியமுமாயிருக்கிறது. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டிருக்கிறார் என்பதை நாம் மறந்து போய்விடவே கூடாது. அதில் நமக்கு எந்த சந்தேகமும் வரக்கூடாது. நம் தேசத்தை பாருங்கள். புறஜாதி மக்களெல்லாம் எப்பொழுதும் உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கிறார்கள். பெரிய பெரிய பதவி வகிக்கிறார்கள். புறஜாதி மக்களை விட தம்முடைய ஜனங்கள் பெரிய ஆசீர்வாதங்களை பெற வேண்டும் என்பதிலே கர்த்தர் நோக்கமாயிருக்கிறார். ஆதாம் ஏவாளை கர்த்தர் சிருஷ்டித்த போது அவர்களுக்கு எல்லா விதமான செழுமையுள்ளதும் சிறப்பானதுமான ஏதேன் தோட்டத்தை உருவாக்கி கொடுத்தார். எல்லா கனிவர்க்கங்களையும் உருவாக்கி மகிழ்ந்தார். கர்த்தர் ஆபிரகாமின் சந்ததியாருக்கு ஒரு தேசத்தை கொடுக்க சித்தமான போது பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்தையே வாக்கு பண்ணி கொடுக்க சித்தமானார். புதிய ஏற்பாட்டு தேவ பிள்ளைகளாகிய நமக்கு கர்த்தர் இம்மைக்குரிய ஆசீர்வாதங்களை மாத்திரமல்ல, உன்னதத்திற்குரிய ஆசீர்வாதங்களையும் ஆவிக்குரிய வரங்களையும் வல்லமைகளையும் கொடுக்க சித்தமாகவே இருக்கிறார். அநேகர் தரித்திரத்தில்தான் ஆவிக்குரிய முன்னேற்றம் உண்டு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறபடியால் கர்த்தரால் அவர்களை ஆசீர்வதிக்க முடிவதில்லை. தேவ பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் போதுதான் அந்த ஆசீர்வாதத்தின் மூலமாக அநேகம் பேருக்கு ஆசீர்வாதமாக இருக்க முடியும். விசுவாசிகள் ஆசீர்வதிக்கப்படும் போதுதான் காணிக்கையின் மூலம் ஊழியத்தை தாங்க முடியும். காணிக்கையின் மூலம் சபைகளை கட்ட முடியும். மிஷனரிகளை அனுப்ப முடியும். நாம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தம். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார், நீ கீழாகாமல் மேலாவாய். உபாகமம் 28:14. உங்களை தாழ்விலே நினைத்தவரை துதியுங்கள். தாழ்விலே நினைத்தவர் உங்களை தாழ்விலேயே இருக்க விட்டு விடுகிறவர் அல்ல, உங்களை தாழ்விலிருந்து உயர்த்த சித்தமாயிருக்கிறார். நீங்கள் இனிமேலும் தாழ்ந்திருக்க வேண்டிய நிர்பந்தமும் இல்லை. வேதம் சொல்லுகிறது, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை அறிந்திருக்கிறீர்களே, அவர் ஐஸ்வர்யமுள்ளவராயிருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவான்களாகும்படிக்கு உங்கள் நிமித்தம் தரித்திரரானாரே. 2 கொரிந்தியர் 8:9. நாம் ஐஸ்வர்யவான்களாகும்படி அவர் தரித்திரராய் மாறியிருப்பது எத்தனை உண்மை! அப்படியென்றால் நாம் ஐஸ்வர்யவான்களாக வேண்டியது நம்மேல் விழுந்த கடமை அல்லவா? ஐஸ்வர்யம் என்று சொல்லப்படுவது உலக பிரகாரமான செல்வம் மாத்திரமல்ல, கிருபையில், இரக்கத்தில், தெய்வீக அன்பில், பரிசுத்தத்தில் ஐஸ்வர்யமுள்ளவர்களாய் நாம் திகழ வேண்டும். வெள்ளியும் பொன்னும் கர்த்தருடையது, மலையும் மலையிலுள்ள மிருக ஜீவன்களும் கர்த்தருடையது. தேவ பிள்ளைகளே, சகல நன்மையான ஈவுகளும் நம்முடைய அருமை ஆண்டவரிடத்திலிருந்தே நமக்கு இறங்கி வருகின்றன.